Friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, நவீன் சிவனாண்டி கிட்ட சண்டை போட்டுட்ருப்பாங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு ஈஸ்வரி வருவாங்க. அப்போ என்ன பண்ணிட்டுருக்கீங்கன்னு கேட்கும்போது ஈ சிவனாண்டி பார்த்தீங்கன்னா இல்லாத பொல்லாத எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. அதனால் நவீன் அப்படிலாம் இல்லை அத்தைன்னுவாங்க. யாரை பார்த்தா அத்தை சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு பலார்னு அறைய போவாங்க. துர்கா வந்து கையை பிடிச்சிருவாங்க. அதனால் ஈஸ்வரி துர்காவை பார்த்து செமையாக முறைச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. துர்காவும் நவீனை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போவாங்க. இந்த விஷயம்லாம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு சந்திரா ஈஸ்வரி சொல்லுவாங்க. அது தெரிஞ்ச உடனே என்ன மாப்பிள்ளை இந்த மாதிரி ஒரு புதிய பிரச்சனை வந்திருக்குன்னு ராஜராஜனும் கார்த்திகிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. இதால் தேவையில்லாத நவீனுக்கு தான் பிரச்சனை வரும். ஏன்னா அந்த சிவனாண்டி மேலே கையை வச்சுருக்கான், அவன் சும்மாவே விட மாட்டான். அதனால கொஞ்சம் பார்த்து உஷாராக இருக்க சொல்லி நவீன் கிட்ட சொல்லணும், இது உடனே துர்கா கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு ரேவதியும் பார்த்தீங்கன்னா துர்கா கிட்ட கால் பண்ணி நடந்த விஷயம்லாம் கேட்பாங்க. துர்காவும் சொல்லுவாங்க, இருந்தாலும் அம்மா கிட்ட நீ அந்த மாதிரி நடந்துருக்கக்கூடாது அப்படின்னு ரேவதி சொல்லுவாங்க. அதுக்கு துர்கா வந்துட்டு பின்ன அம்மா என் புருஷனை போட்டு அடிக்கிறதே என்னை பார்த்துட்டு இருக்க சொல்கிறியா, அவர் மேலே எந்த ஒரு தப்பும் கிடையாது, அந்த சிவனாண்டி தான் தேவையில்லாமல் பிரச்சனையை உருவாக்கினான், அவன் தான் தேவையில்லாமல் எங்ககிட்ட வந்து வம்பிழுத்தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி எதுவாக இருந்தாலும் அந்த சிவனாண்டி மேலே கை வச்சதுனால கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருக்க சொல்லுவோம் புருஷனை, நீயும் கூட இருந்து பார்த்துக்கோ அப்படின்வாங்க. சரின்னு சொல்லிட்டு துர்காவும் ஃபோன் வச்சுருவாங்க. இங்கே மயிலும் வந்துட்டு சகோ நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும், ஏன்னா அந்த சிவனாண்டி சும்மா இருக்க மாட்டான், எப்படா பழி வாங்கணும்னு பார்த்துட்டு இதில் இந்த சின்னத்தை வேற கூட சேர்ந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு எப்படி தெரியும் அவங்க போகிற விஷயம், இவங்க தான் இருந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க, அதனால தான் தேவையில்லாத வம்பிழுத்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க. சரி எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. இங்கே நவீனம் பார்த்தீங்கன்னா ரோட்டில் நைட் நடந்து வந்துட்டுருப்பாங்க. இது சிவனாண்டி வந்து பார்த்துருவாங்க. அவங்க சித்தப்பா கிட்ட அது போயிட்டுருக்கான் பார்த்தீங்களா, அவனை நம்ம சும்மாவே விடக்கூடாது, எனக்கு ஈஸ்வரியை மாட்டி விடுறதுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன மகனேன்னு அவங்க சித்தப்பா கேட்பாங்க. அதுக்கு சிவனாண்டி வந்துட்டு அந்த ஈஸ்வரி என்ன சொன்னால் எல்லார் முன்னாடியும் இந்த நவீனை அவ கையாலேயே கொலை பண்ணிடுவேன்னு சொன்னால, இன்னைக்கு அந்த நவீனை நம்ம போட்டு தள்ளி அந்த பழியை ஈஸ்வரி மேலே போட போகிறோம் அப்படின்வாங்க. செம்ம ஐடியா மகனே வா, அவனை விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் பார்த்தீங்கன்னா நவீன் கிட்ட போயிட்டு வம்பு இழுத்துட்டு இருப்பாங்க. யார் மேலே போய் கை வச்ச என் மேலே கை வைக்கிறதுக்கு உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், உன்னை சும்மாவே விட போகிறதில்ல, அதுவும் உன்னோட அத்தை என்ன சொன்னா உன்னை போட்டு தள்ளிடுவேன்னு சொன்னால, எல்லார் முன்னாடியும் சொன்னால, அது இப்போ உண்மையாக போகுது, அவள் போட்டு தள்ள போகிறது கிடையாது, நான் உன்னை போட்டு தள்ளிட்டு அந்த பேரை உங்கள் அத்தை பேர் அத்தைக்கு வர மாதிரி பண்ணிவிடுவேன், அதுக்கப்புறம் அவளை கூட்டிகிட்டு போயிட்டு ஜெயிலில் உட்கார வச்சுருவாங்க, நீயும் போய் சேர்ந்துருவ என் மேலே கை வச்சதுக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது கேட்ட உடனே நவீன் பார்த்தீங்கன்னா பயந்து போயிட்டு அங்கேருந்து ஓடுவாங்க. சிவனாண்டி விடாமல் ஒரு கட்டை எடுத்து தலையிலேயே அடிச்சிருவாங்க. அதனால நவீன் மயக்கம் போட்டுடுவாங்க. நவீனையும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கொண்டு போயிட்டு புதைச்சிட்றாங்களா இல்லை மறைச்சி வைக்கிறாங்களா என்னன்ற எதுவுமே காட்டவே இல்லை. அதுக்கப்புறம் சந்திராவுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லுவாங்க. இந்த மாதிரி நவீன் வந்தால் அவனை நாங்கள் போட்டு தள்ளிட்டோம், நீ சீக்கிரமாகவே இந்த இடத்துக்கு கிளம்பி வா அப்படின்வாங்க. அதை கேட்டு சந்திராவும் நான் உடனே வரேன்னு சொல்லிட்டு ஈஸ்வரியோட திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொன்றா அங்கங்கே போடுவாங்க. வளையல், ஃபோன் எல்லாத்தையுமே. அதை பார்த்து சிவனாண்டி எதுக்காக இதெல்லாம் போடுற, யாரோடது அப்படின்னு வந்து கேட்பாங்க. இது எல்லாமே என்னோடய அக்காவோடது. அப்போ தானே போலீஸ் வந்து இங்கே செக் பண்ணும்போது அவள் ஈஸியாக மாட்டிப்பா, அவள் தான் பண்ணான்ற விஷயமும் வந்து போலீஸ்க்கு தெரியும், அதுக்காக தான் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அங்கேருந்து போட்டுட்டு அவங்களும் கிளம்பி போயிடுவாங்க. இப்படி இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.